உலகத்திலே படிப்பாளிகளும் இருக்கிறார்கள், அறிவாளிகளும் இருக்கிறார்கள், ஞானிகளும் இருக்கிறார்கள். ஞானிகள் இறைவனோடு இறைந்து வாழ்கிறார்கள். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று நாம சொல்றதிலேயே தென்னாடுடைய சிவன் நமக்கு ஞானத்தை கொடுப்பவர். அந்த ஞானம்தான் சைவ சித்தாந்தத்துல சிவஞான போதம் என்று அழைக்கப்படுகிறது. இதுவரைக்கும் பேசப்பட்ட கருத்துகளிலே சந்தேகம் இருக்கிறவர்கள் நீங்கள் கைதூக்கினீர்களானால் உங்கள் இடத்திற்கு பேப்பர் கொண்டு வந்து பிள்ளைகள் கொடுப்பார்கள். நீங்கள் அதிலே உங்கள் கேள்விகளை எழுதலாம். யாரும் என்ன கேள்வியும் எழுதலாம். கேள்விகளுக்கு முழுவதும் பகுத்தறிவு வழியிலே பதில் சொல்லப்படும். முதல் கேள்வி எழுதி அனுப்புறீங்க, நான் பதில் சொல்றேன், அதில் உங்களுக்கு திருப்தி வரல, ரெண்டாவது எழுதி அனுப்பலாம். நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் வரை எழுதி அனுப்பலாம். ஆக அப்படிப்பட்ட மக்கள் இங்கே இருப்பீர்களானால் நீங்கள் உங்கள் கேள்விகளை எங்களுக்கு எழுதி அனுப்புமாறு உங்களிடத்திலே எங்களுடைய பிள்ளைகள் அந்த பேப்பரை கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு ஏற்ற முறையில் கைதூக்குமாறு உங்களை வேண்டுகிறோம். கேள்விகளை கேட்க வேண்டுகிறோம். ஏனென்றால் இப்போ நாம் இதுவரைக்கும் பேசியிருக்கிறது எல்லாமே ஆன்மவியல், ஆன்மாவை பற்றிய கல்வி. அப்போ அதில் எல்லாருக்கும் விளங்கித்தான் ஆகணும்னு எதிர்பார்க்க முடியாது, எல்லாருக்கும் எல்லாம் விளங்கிட்டுன்னு எதிர்பார்க்க முடியாது. சில ஐயங்கள் வருவது இயல்பு. அந்த ஐயங்களை டவுட்டிங் தாமஸ், சந்தேக தோமா, இயேசு பெருமான் உயிரோடு வந்துட்டார் நாங்கள் பார்த்தோம்னு மற்றவங்கெல்லாம் சொல்லும்போது, எட போய்யா நான் நம்ப முடியாது, அவர் விழாவில் அப்படின்னு சொல்லி சந்தேகப்பட்டவர் இவர் தான். அதனால இவருக்கு டவுட்டிங் தாமஸ், சந்தேக தோமான்னே பேரு. அப்போ இவர் இப்படி சொன்னாருங்கிறது இயேசு பெருமான் அறிந்த உடனே அவர் முன்னால காட்சியளித்து, உன் விரலை கொண்டா இந்த ஆணிகள் தொலைத்த அதுல விரலை போடு, உன் கையை கொண்டா ஈட்டியால குத்தப்பட்ட இடத்துல உன் கையை போடு அப்படின்னு சொன்னபோது சொன்ன உடனேயே இவருக்கு விரலையும் போடலை, கையையும் போடலை. பைபிளிலே முதல் முதலாக இயேசு பெருமானை கடவுள் என்று புரிந்து கொண்டு உலகுக்கு அறி அறிவித்தவர் புனித தோமா என்று எழுதப்பட்டிருக்கிறது என்பது வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. சந்தேகப்படலைன்னா ஒருவருக்கும் தெளிவு வராது. சந்தேகப்பட்டாதான் தெளிவு வரும். ஆக சந்தேகப்பட்டு இவர் தெளிந்து இயேசு பெருமான் தான் கடவுள் அப்படின்னு சொன்னதை நாம பார்க்கிறோம். பார்த்து பிறகு இயேசு பெருமானுடைய சீடர்கள்லாம் கூடியிருந்த இடத்துல பரிசுத்தாவின் பொழிவு ஏற்படுது. இவருக்கும் பொழிவு கிடைக்குது. எல்லாரும் அந்நிய மொழிகள்ல பேசுறாங்க. ஏன்னா அந்த ஊர்ல பண்டிகைக்காக பல நாடுகள்ல இருந்து யூதர்கள், பல நாடுகள்ல வாழ்ந்த யூதர்கள் அங்க வந்திருந்தாங்க. வந்து அங்க அவங்க மேல பரிசுத்தாவி பொழிந்த உடனே அவங்க எல்லாம் அந்நிய பாஷை, அந்நிய மொழிகளை பேசுறத கேட்டாங்க. அப்போ சென்ட் தாமஸ் எந்த மொழியை பேசியிருப்பாரு அப்படின்னு நான் கற்பனையா நினைச்சு பார்க்கிறேன். சென்ட் தாமஸ் உலகத்திலேயே அதிகமான தூரம் உள்ள தமிழ்நாட்டுக்கு வந்தவர். அப்ப தமிழ்நாட்டிலிருந்து போன யூதர்கள் இவர் தமிழ் மொழியில கடவுளை வணங்குறத கேட்டு, நீ பேசுன மொழி உனக்கு தெரியுமா, அது தமிழ் மொழி, நாங்க வாழ்ற ஊர்ல இருக்கு அப்படின்னு அவருக்கு சொன்ன உடனே அவர் அவங்க கூடயே புறப்பட்டு வந்துட்டார் என்பது. அதுக்கு பிறகு பைபிள்ல சென்ட் தாமஸ் பேரே கிடையாது, சென்ட் தாமஸை பற்றிய குறிப்பே கிடையாது. அந்த குறிப்பு கிடையாதுலேருந்து நமக்கு விளங்குது. ஆக இங்க வந்து தன்னுடைய அந்த சந்தேகத்தை நீக்கின கடவுள் எப்படி இப்பேரண்டத்தை ஆளும் கடவுளாக இருக்கிறார் என்பதை விளக்கி அவர் சொல்லி கொடுத்ததுதான் தமிழ்ல இருக்கு. உயர்திணைன்னா என்ன, அக்ரிணைன்னா என்ன, அகப்பொருள்னா என்ன, புறப்பொருள்னா என்ன, கடவுளை அறிவது எவ்வாறு, கவ கடவுளை உணர்வது எவ்வாறு என்றெல்லாம் தமிழ்ல இலக்கணம் இருக்கு. தமிழ் மொழி இலக்கணம் மனிதர்களை மூணா பிரிக்கி மாவும் மாக்களும் ஐயறிவினவே, மக்கள் தாமே ஆறறிவு உயிரே. மா அப்படின்னா விலங்கு, மாக்கள் அப்படின்னா விலங்கு மாதிரி வாழுகிற மனிதர்கள். மனிதன் மாதிரி வாழ்கிற மனிதர்கள் இல்லை, விலங்கு மாதிரி வாழுகிற மனிதர்கள். விலங்கு பிறக்குது, சாப்பிடுது, வளருது, குட்டி போடுது, கொஞ்ச நாள்ல செத்து போகுது. அத மாதிரி இந்த மனிதன் பிறக்கிறான், சாப்பிட்றான், வளர்றான், குழந்தை குட்டி பெற்று எடுக்கிறான், வேற செத்து போறான். இப்படி செத்து போற வாழ்க்கை விலங்கு வாழ்க்கை. அது இல்லாம மக்கள் அப்படின்னு சொன்னா ஆறாவது அறிவு அவனுக்கு வேலை செய்யணும். ஆறாவது அறிவு என்பது ஞானம். அந்த ஞானம் கடவுளோட இணைந்து அனுபவிக்கிற அனுபவம். அந்த அனுபவத்தை சொல்றதுதான் சிவஞான போதம். தமிழ்ல சைவ சித்தாந்தம் நூல்கள்ல முதல் நூல் முதல் நூல் திருவுந்தியார், பிறகு அதற்கு விளக்கம் திருக்களிற்றுப்படியார், மூணாவது உள்ளதுதான் சிவஞான போதம். ஆனா சைவ சித்தாந்த கருத்துக்கள் அத்தனை அடக்கியது சிவஞான போதம். அப்போ தமிழன் அப்படின்னு சொன்னாலே கடவுளை பற்றி பேசுகிறவனாய் இருந்தால் சிவஞான போதத்தை கற்றுக்கொள்கிறவர்கள் தெளிவாக கடவுளை மற்றவர்களுக்கு எடுத்து சொல்ல முடியும். சும்மா நம்புற அப்படின்னா நீ மூடன் நம்புவ, நாங்க ஏண்டா நம்பணும் அப்படின்னு கேள்வி கேட்டா பதில் சொல்ல முடியாது. அதனால பகுத்தறிவு வழியிலே கடவுளை புரிந்து கொள்வதற்கு தமிழ் மொழி ஒன்றே நமக்கு காரணமாக இருக்கிறது. ஏனென்றால் கடவுள் மனிதனை படைத்து மனிதனோடு பேசி மனிதனுக்கு வழிகாட்டியது தமிழ் மொழியிலே. இது பைபிள்ல இருக்கு. பைபிள் கூறும் உலகின் முதல் மொழி எது அப்படிங்கிற கட்டுரையில அதை பற்றி தெளிவாக எழுதி. ஆக குமரிக்கண்ட நாகரிகம், பூம்புகார் எல்லாத்துக்கும் அடிப்படை தமிழ் மொழியில உலகம் முழுவதும் மக்கள் அதுல டர்பன்ல ஒரு கான்ஃபரன்ஸ் நடத்தினாங்க. அந்த கான்ஃபரன்ஸ்க்கு போயிருக்கும் பொழுது உலகம் முழுவதும் உள்ள மக்கள் இருந்தார்கள். சிவப்பா இருக்கிற செவ்விந்தியர்கள் வந்திருந்தாங்க. கருப்பா இருக்கிற ஆப்பிரிக்காவில் உள்ள நீக்ரோ மக்கள் வந்திருந்தாங்க. வெள்ளையா இருக்கிற ஐரோப்பா, அமெரிக்காவில் உள்ள வெள்ளை நிற மக்கள் வந்திருந்தாங்க. சைனா, ஜப்பான்ல இருந்து மஞ்சள் நிற மக்கள் வந்திருந்தாங்க. எல்லாரும் வந்திருந்தாங்க. நாங்களும் போயிருந்தோம். போய் அவர்கள் எல்லாரோடையும் பேசணும், கலந்துரையாடல் எங்களுக்கு கிடைச்சது. அப்போ கேள்வி வந்திருக்கு. கேள்வி கேட்டு அனுப்பிய அறிஞருக்கு வாழ்த்துகள். இதை முடிச்சுட்டு கேள்வி பதில் சொல்றேன். அப்போ நாங்க வெள்ளையாவும் இல்லை, நாங்க கருப்பாவும் இல்லை, நாங்க சிவப்பாவும் இல்லை, நாங்கள் மஞ்சளாவும் இல்லை. தமிழர்களாகிய நாங்கள் அங்கே போயிருக்கிறோம். நாங்கள் வெள்ளையா, மஞ்சளா, சிவப்பா, கருப்பா? ஐயா அவங்கள பார்த்தா தெரியலையா, கருப்பா தானே இருக்கீங்க. இல்லை இல்லை, இந்த கருப்பு வேற, நீக்ரோக்களுக்கு இருக்கிற கருப்பு நிறம் வேற, உங்களுக்கு தெரியும். அப்போ நாங்க புரிந்து கொண்டது, இந்த நாலு நிற மக்களையும் ஒன்றாக சேர்த்தால் இந்த நாலு நிற மக்களுடைய முடி அமைப்பு, உடல் அமைப்பு, இவைகளை ஒன்றாக சேர்ந்தால் யார் வந்து விடுகிறார்? தமிழன் வந்து விடுகிறான். நாளை ஒன்னா சேர்த்தா தமிழன் வந்து விடுகிறான். ஆகவே தமிழனிலிருந்து பிரிந்தவர்கள்தான் இந்த நாலு நிலையிலே நாலு நிறத்தோடு வாழுகிறார்கள் என்பதை நாங்கள் உணர்ந்து கொண்டோம். தப்புன்னா எழுதி கேளுங்க, நாங்கள் உங்களுக்கு பதில் சொல்றோம். ஆக உலகில் முதல் மனிதன் யாருன்னு கேட்டா தமிழன் தான்.
அதை ஓங்கி சொல்லலாம், வரலாற்று அடிப்படையிலையும் சொல்லலாம், ஆ கண்கண்ட நிலையில பகுத்தறிவு வழியிலும் சொல்லலாம். அடுத்து என்னையா கருப்பா இருக்கிறீங்க, வெள்ளைதானே சிறப்பு? இல்லை, நம்புறது மூட நம்பிக்கை. மனித அமைப்பிலே கருப்புக்கு இடம் எது? கிரீடம். வெள்ளைக்கு இடம் இடம் எது? ஆ பாதம். கருப்பு நிறந்த தலைமுடி. ஆக கிரீடமாயிருப்பது. ஆக வெள்ளையா இருக்கிறவனை பார்த்து கருப்பா இருக்கிறவன் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை. ஐயா அவங்க மூக்கு எவ்வளவு அழகாக ஆ வளைஞ்சுக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா? உங்க மூக்கு எப்படி இருக்கு? எங்க மூக்கு இருக்க வேண்டிய முறைப்படி இருக்கு. அவன் மூக்கு இருக்கிறது கிளிக்கு இருக்கிற மாதிரி இருக்கா அல்லது பிணந்தின்னி கழுகுக்கு இருக்கிற மாதிரி இருக்கா? ஐயா மூக்கும் அப்படித்தான், பிணந்தின்னி கழுகும் அப்படித்தான் அப்படின்னு சொல்லுது. கிளி வெஜிடேரியன், நான் வெஜிடேரியன் சாப்பிடாது. பிணந்தின்னி கழுகு நான் வெஜிடேரியன் சாப்பிடும். இப்போ அந்த மாதிரி மூக்கை கொண்டவர்கள் வெஜிடேரியனா நான் வெஜிடேரியனா சொல்லுங்க? நான் வெஜிடேரியன். அப்ப அவங்கள பார்த்து இவங்க ஏன் இன்ஃபீரியாரிட்டி உங்களுக்கு வருது? அவர்கள் நம்மை நம் நாட்டை பிடித்து ஆட்சி செய்த காரணத்தால் மன்னன் எவ்வழி மண்ணுயிர் அவ்வழி என்று நமக்குள்ளே இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வந்திருக்கு. மார்க்கோ போலோ எழுதுறார். அவர் தமிழ்நாட்டில் வந்து பார்க்கும் பொழுது தமிழ்நாட்டு தாய்மார்கள் பிள்ளைகளை நல்லா எண்ணெயை தேய்ச்சி வெயில போட்டாங்க. அப்ப ஏன் எண்ணெயை தேய்ச்சி வெயில போட்டிருக்கேன்னு கேட்டபோது அவர்கள் சொன்னது, என் பிள்ளை அழகா இருக்கணும், எந்த அரசனை மாதிரி அழகா இருக்கணும், அதனால நல்லா கருப்பாகிறதுக்காகத்தான் நாங்கள் வெள்ளை இது எண்ணெயை தேய்ச்சி வெயிலில் போட்டிருக்கோம்னு சொன்னாங்களாம். இது அவருடைய குறிப்பில் இருக்கு பாருங்க. அப்போ மன்னன் ஆட்சி பண்ணும் பொழுது மக்கள் அவனுடைய நிலையை சிறப்பாக எண்ணுகிறார்கள். ஆகவே இந்த மாதிரி கண்ணு பூனை கண்ணு அழகா அல்லது கருப்பு கண்ணு அழகா?
கருப்பு கண்ணு தான் அழகு, பூனை கண்ணு அழகு இல்லை. ஏன்னா பூனை பாலை திருடி சாப்பிட விலங்கு. ஆ, கருப்பு கண்ணு தான் அழகு, பூனை கண்ணு அழகு இல்லை. ஆனா பூனை கண்ணு அழகுன்னு இவங்க உள்ளத்துல ஏத்துறதுக்கு ஒரு அரசியே, இங்கிலாந்து நாட்டு அரசியே சட்டம் போட்டாங்க. பூனை கண்ணு தான் அழகுன்னு எழுதணும் கவிஞர்கள், எழுத்தாளர்கள், கருப்பு கண்ணு அழகுன்னு எழுதக்கூடாது அப்படின்னு. பூனை கண்ணு அழகா? கருப்பு கண்ணு தான் அழகு. ஆக இதில் நான் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம், நிறைய காரியங்கள் இருக்கு. அதனால நான் ஒரு புத்தகம் எழுதினேன், உலகில் உலகின் மக்களில் இனங்களில் அழகான இனம் எது? தமிழ் இனம் அப்படின்னு வரிசையா காரண காரியம் போட்டு எழுதினேன். ஆக இது நம்ம இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் அடைய வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ நம்ம ஜெயின்ஸ், அதாவது சமணர்கள், அவங்க கறி எதுவும் சாப்பிட மாட்டாங்க. நடக்கும்போதே மயில் தொகையை வச்சு எந்த உயிருக்கும் தீங்கு விளைவிக்க கூடாதுன்னு பெருக்கிக் கொண்டே செல்வார்கள். சுவாசம் விடும்போது கூட எதுவும் கிருமிகளுக்கு துன்பம் கொடுத்துடக்கூடாதுன்னு சொல்லி ஆக வெள்ளை துணியை மூக்கிலே கட்டிக்கொள்வார்கள். அவ்வளவு சிறந்த ஜெயின்ஸ். அவர்களில் ரெண்டு பிரிவு இருக்கு, திகம்பரர்கள், சுவேத சுவேதாம்பரர்கள். திகம்பரர்கள்னா திசைகளையே ஆடையாக கொண்டவர்கள். அப்ப திசைகளையே ஆடையாக கொண்டவர்கள்னா ஆடை உடுத்த மாட்டாங்க, காட்டுக்கு போயிடுவாங்க, நாட்டில் இருக்க மாட்டாங்க, காட்டுக்கு போயிடுவாங்க. அப்போ திகம்பரர்கள் வாழக்கூடிய சூழ்நிலை வட இந்தியாவில் இருக்கா, தமிழ்நாட்டில் இருக்கா? தமிழ்நாட்டில் தான் இருக்கு. இங்கே தான் வாழ முடியும். வட இந்தியா போனால் அந்த குளிர்லையும் வெயில்லையும் செத்து போகணும். ஆக இங்கே பெரிய சிலை, திகம்பரருடைய சிலை இங்கே நம்ம தென்னாட்டில் தான் இருக்கு. இப்போ ஒவ்வொன்றையும் எடுத்து ஆராய்ச்சி பண்ணுனா கடவுள் தமிழ் மொழியையும் தமிழர்களையும் ஆசீர்வதித்திருக்கிறார். அந்த ஆசீர்வாதத்தை உலகம் முழுவதும் சேர்ப்பதற்கு முதல்ல தென்னாடுடைய சிவனையை போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இப்போ கேள்விகளுக்கு பதில் கொடுக்கிறேன். தோமா அவர்களின் உடல் கபாலீஸ்வரர் கோயில் கட்டப்பட்டுள்ள இந்த இடத்தில், இந்த இடத்தில் போட்டிருக்கிய முதல் இடம் வேற, ரெண்டாவது கட்டப்பட்ட இடம் வேற.
இந்த இடத்தில் தான், அதாவது முதல் இடத்துலன்னு நீங்க மீன் பண்றீங்கன்னு நான் எடுத்துக்கிடுறேன். அடக்கம் செய்யப்பட்டனவா, அடக்கம் செய்யப்பட்டதா? பின் எந்த காலத்தில், எந்த காலகட்டத்தில் அல்லது ஆண்டில் இப்பொழுது இருக்கிற சாந்தோம் இடத்தில் அடக்கம் செய்யப்பட்டுள்ளது என்பதை விளக்க வேண்டும். தோமா உடல் ஒரு இடத்துல தான் அடக்கம் பண்ணப்பட்டது. இப்பொழுது இருக்கிற சாந்தோம் பேராலயம் கட்டப்பட்ட இடத்தில் தான் அடக்கம் பண்ணப்பட்டது. அவர் இறந்தவுடன் அந்த இடத்துல கல்லை நட்டினாங்க. கல்லை நட்டின இடத்துக்கு அந்த கல்லுக்கு பேர் தான் பின்னால சிவலிங்கம்னு பேர். ஆக ஆள் இறந்த உடனே அந்த இடத்துல, புதைச்ச இடத்துல கல்லை நட்டுறது பைபிளே இருக்கு. பெத்தேல், மிஸ்பா, சீகேம், கில்கால், எபனேசர் அப்படியெல்லாம் இடங்கள்ல முழுவதும் கல்லை நட்டினதை நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி இங்கேயும் கல் நட்டப்பட்டது. பின்னால் கிபி ரெண்டாம் நூற்றாண்டுல வந்த திருவள்ளுவர் அந்த இடத்துல கோயில் கட்டுவதற்கு அவர் முன்னின்றார். கோயில்னு சொன்ன உடனே இப்ப இருக்கிற பெரிய அளவுல கோயில்னு நம்ம எதிர்பார்க்க வேண்டாம். அதாவது எல்லாரும் வந்து சென்ட் தாமஸ்க்கு மரியாதை கொடுக்கறதுக்கு அந்த இடத்துல நின்று வணங்கும் பொழுது வெயில், காற்று, மழை இவை சேதப்படுத்தாமல் இருப்பதற்காக மேற்கூரை அமைக்கப்பட்டது. பிற மேற்கூரை அமைக்கப்பட்ட பிறகு அது சிறப்பாக கட்டப்பட்டது. பொதுவாக கோயில் கட்டும் பொழுது பரிசுத்த ஸ்தலம், மகா பரிசுத்த ஸ்தலம், பொது மண்டபம் அப்படிங்கிற முறையில பிரித்து கட்டுறது இயல்பு. இன்னைக்கு கபாலீஸ்வரர் கோயிலுக்கு நம்ம போனால் அதை நாம பார்க்கலாம். எல்லாரும் மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள போக முடியாது. அந்த அதற்கு உரியவர்கள் தான் அங்கிருந்து சேவை செய்வார்கள், அதை சேவை செய்கிறார்கள். ஆக அந்த நிலையில அது பின்னால கட்டப்பட்டது. பதினாறாம் நூற்றாண்டுல போர்ச்சுகீசியர்கள் வந்து அதை பார்த்த பொழுது அந்த இடம் தோமா அடக்கம் செய்யப்பட்ட இடம்னோ அதுக்கு ஏராளமான சான்றுகள் இருக்கு என்றும் போர்ச்சுகீசியர்களுக்கு தெரியும். ஆனா அவங்க வணங்குற முறையில, அவங்க வணங்குற கட்டட அமைப்புல இது இல்லாம தமிழனுடைய கட்டடக்கலை அமைப்புல தமிழர்கள் வழங்குற முறையில இருந்ததுனால யாரோ தெரியாம கட்டியிருக்காங்கன்னு சொல்லி அதை இடிச்சிட்டு தான் அங்க அப்பா இது சாந்தோம் பேராலயத்தை கட்டினார்கள். கட்டின பிறகு ஆ இப்போ ஆ கீழே, அதாவது ரெண்டாயிரத்தி நாலு நினைக்கிறேன். சரி, கீழே தோமா படுத்திருக்கிற மாதிரி இடத்தை கட்டுறதுக்கு ஆயத்தம் பண்ணப்பட்ட பொழுது அங்க அவங்க அகழ்ந்து எடுத்த இடத்துல இந்து கோயில் இருந்தது. இந்து கோயில் கட்டடக்கலைகள் இருந்தன. இந்து தெய்வங்களுடைய சிலைகள் கிடைக்கப்பட்டன. ஆனால் இந்து கோயிலை இடித்து விட்டுத்தான் கிறிஸ்தவ கோயிலை கட்டுகிறோம் என்று தெரிந்தால் இந்து சமய பெருமக்கள் கலவரத்தை ஏற்படுத்தக்கூடாது, கலவரத்தை ஏற்படுத்தி விடுவார்கள் என்ற பயத்திலே அவைகளையெல்லாம் படகுகளிலே ஏற்றி நடுக்கடலுக்கு கொண்டு போய் அங்கே நடுக்கடலிலே அவர்கள் கொட்டிவிட்டார்கள். இத கத்தோலிக்க திருச்சபையை சேர்ந்த சீஃப் செக்ரட்டரியாக இருந்த தேவசகாயம் அவர்கள் அவர்களுடைய எழுத்திலே இவருக்கு நோட்டீஸ் அனுப்புனதும் அதை மாதிரி இந்தியாவில் உள்ள ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்டுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணதும் லெட்டர்ல இருக்கு. ஆக அவர்கள் பயந்தது இந்து கோயில், அப்போ இந்துக்கள் கலவரம் பண்ணி விடுவார்கள் என்ற பயம் அவர்களுக்கு. இது இந்து கோயில் என்பது தோமாவளி கிறிஸ்தவ கோயில் தான் என்ற அந்த அந்த தெளிவு வந்திருக்குமானால் அப்படி செய்திருக்க மாட்டார்கள். ஆகவே மத நிலை வேறு, கடவுள் நிலை வேறு. மத நிலை தான் இப்படி செய்யும், கடவுளை அறிந்த ஒரு நிலையில எப்படி செய்யப்படாது. இதற்கு ஆதாரங்கள் வேறு ஏதாவது உண்டா? பதில் தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்ப நான் சொன்னதுல ஆ அவருடைய லெட்டர் என்கிட்ட இருக்கு. யாரு? ஆ தேவசா சீஃப் சீஃப் செக்ரட்டரி தேவசகாயம், அவர் கத்தோலிக்கர். அவர் எழுதின லெட்டர் என்கிட்ட இருக்கு. அதுக்கு ஆ இந்தியன் ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் கொடுத்த பதிலும் என்கிட்ட இருக்கு. அவைகளை உங்களுக்கு தருகிறேன். ஆக மதம் வேறு, கடவுள் வேறு. மதத்தை போய் குழப்புறதுனாலதான் சிக்கல் வந்துடுது. இன்னும் எதுவும் சந்தேகம் இருந்தாலும் எழுதிக்கோங்க. பேப்பர் வேணுமா ஃபாதர்?
நீங்க எழுதி கொடுத்தீங்களா? வேற யாருக்கும் சொல்லுங்க இல்லையா? ஆ, கேளுங்க. நீங்க சொல்ல சொல்ல மற்றவங்க எழுதுவாங்க. ப்ளீஸ் கோஆப்ரேட். பேப்பர் கொடுங்க, அவங்களுக்கு உதவி செய்யுங்க. ஐயா பெரியவருக்கு பாராட்டு. ஆர்வத்தோடு முன் வந்திருக்கிறார்கள், கேள்வி கேட்க விரும்புகிறார்கள், கேள்விக்கு பதில் சொல்லப்படும்.